கண்டிப்பா ஒரு நல்ல தொகை வந்து அதை வச்சு அவங்களுடைய வாழ்க்கை நடத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதனாலதான் நிறைய நம்ம சேர வச்சோம், நிறைய உதவிகளுக்காக பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த மாதிரி பொறுப்பு இருந்தாங்க, அவங்களும் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்முடைய கண்மலை முருகேசன் மேல நானே உங்க அனைவரும் சார்பாக பாராட்டு, நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு. கழகத்தின் சார்பாக, எடப்பாடியார் சார்பாக, நம்முடைய சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பா இது தொடர வேண்டும். இன்னும் நிறைய உறுப்பினர்கள் சேர்ந்து நிறைய பேருக்கு விவரமே இல்லாம பார்த்து அவங்க கஷ்டப்பட்டு இருப்பாங்க. நான் ஏதோ விபத்தாயிட்டா யாராவது வந்து எதிர்பாராம மரணம் அடைஞ்சிட்டா அவங்களுக்கு எந்த இதுவுமே இல்லாம போயிடும். அந்த மாதிரி தேடி பார்த்து நீங்க கண்டிப்பா நிறைய உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும். இன்னும் அதிகபட்சம் நாலு மாசத்துல அண்ணா திமுக ஆட்சி, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி தலைமையில் அமையும். அப்பொழுது இந்த கட்டுமான அமைப்பு தொழிற்சங்கத்துக்கு இன்னும் முக்கியத்துவம் நாங்கள் தருவோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோவை மாவட்டத்தை முழுமையாக திமுக புறக்கணித்திருக்கிறது. நம்ம எல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா எத்தனை ரோடு, எத்தனை பாலம், எத்தனை பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டியில, அதே போல அரசு மருத்துவமனை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ஒதுக்கி மேம்படுத்தணும். இறுதி அறுவை சிகிச்சை கொண்டு வந்தோம், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை கொண்டு வந்தோம், கேன்சர் இருபத்தஞ்சு கோடி நம்ம மிஷின் வாங்கி கொடுத்தோம். ஆகவே இன்னைக்கு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் மாதிரி பண்ணோம். இன்னைக்கு சுத்தம் பண்ண கூட அங்க ஆள் இல்லை. ஆகவே கோவை மாவட்டம் முழுமையா இந்த அஞ்சு வருஷம் திமுக ஒண்ணுமே பண்ணல. மீண்டும் அண்ணா திமுகவுடைய ஆட்சி கண்டிப்பாக எடப்பாடி தலைமையில் அமையும். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பாக தொழிற்சங்கத்துக்கு முக்கியத்துவம் இருக்கும். அதே போல கொரோனா வந்து உங்களுக்கு தெரியும். கொரோனா வந்த போது கட்டுமான அமைப்பு சார்ந்த தொழிற்சங்கத்துல ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வாங்கி கொடுத்தோம், ஒரு பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்தோம். அதே போல நாங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா வீட்டுக்கும் பொருள் கொடுத்தோம். மேக்சிமம் தெரிஞ்சிருக்கு, எல்லா வீட்டுக்கும் பாக்ஸ் போட்டு பொருள் கொடுத்தோம். ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேருக்கு உணவு கொடுத்தோம். திமுக ஆட்சி கொரோனா வந்தது கண்டுக்கவே இல்லை. ஆட்சி எல்லாம் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. நம்ம இருக்கும்போது, நான் அமைச்சர் இருக்கும்போது வார வாரம் மீட்டிங் போட்டோம். எல்லா டாக்டர் கூப்பிட்டோம், டாக்டர் தங்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணோம், நல்ல ஹோட்டல் போட்டு கொடுத்தோம், எல்லாத்தையும் வர வச்சு நிறைய படுக்கை விட்டு கொண்டோம், ஆக்சிஜன் கொண்டு வந்தோம், நிறைய உயிர்கள் காப்பாற்றணும். வார வாரம் தொடர்ந்து நாம ரவி நடத்தினோம், தேவையான பொருள் வாங்கி கொடுத்தோம், எல்லாமே பண்ணி கொடுத்தோம். ஆனா திமுக ஆட்சி வந்து கொரோனால எனக்கெல்லாம் தேர்தல் வேலை செஞ்சு நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுதான் திமுக ஆட்சி. ஆகவே இன்றைக்கு எதா இருந்தாலும் கோவை மாவட்டத்துக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அம்மா அவர்களும், எடப்பாடியார் தான் கேட்டதா கொடுத்தாரு. பத்து கிலோமீட்டர் கவனத்தில் இருந்த பாலம் இருந்ததுன்னா எடப்பாடியார் கொடுத்த பாலம் தான். ஆகவே இத்தனை திட்டங்களை கொண்டு கொடுத்தது எடப்பாடி. ஆறு புதிய கல்லூரி கொண்டு இருக்கோம். குமாரி குழந்தைகள் ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ்ல படிக்கிறதுக்கு பிரைவேட் காலேஜ் போனா முப்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் ஆகும். ஆறு காலேஜ் கொண்டு வந்துருக்காங்க, எந்த மாவட்டத்திலும் கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில் நாங்கள் எல்லாம் இருக்கும்போது ஆறு கல்லூரி கொண்டு வந்திருக்கோம். இப்படி நிறைய பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வரும்பொழுது கண்டிப்பாக அத்தனை திட்டங்களையும் தருவோம்.